வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல TRUMP அவர்களுடைய பதவியேற்பு நம்ம இந்த காணொலி பப்ளிஷ் பண்ணும்போது நடந்து முடிஞ்சிருக்கும். பதவியேற்புக்கு முன்னாடி ஒரு வெற்றி பயணத்தை அவர் பண்றாரு, ஒரு ரேலி ஒன்று பண்றாரு. அவர் மட்டும் பண்ணல, அது விக்டரி ரேலின்னு சொன்னாங்க. அதை யூஎஸ் முழுக்க ட்ரம்ப்போட ஆதரவாளர்கள், அவங்களுடைய ரிப்பப்ளிக் பார்ட்டியை சேர்ந்தவங்க எல்லாருமே பெரிய லெவலில் விமர்சையாக கொண்டாடினாங்க. இது ஒரு பெரிய கம்பேக்காக இருக்குன்னு. AMERICA வரலாற்றிலேயே ரெண்டே ரெண்டு பேர் தான் ஒரு முறை அதிபராக இருந்து பிறகு தோற்று மீண்டும் அதிபராக வரக்கூடியவங்க. இது ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்று TRUMP வந்திருக்காருன்னா நிச்சயமா அந்த நாட்டு மக்களுடைய ஆதரவு அப்படின்றது பெரிய லெவலில் இருந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அந்த விக்டரி ரேலியில சில முக்கியமான பாயிண்ட்ஸ் அவர் பேசுறாரு. அந்த ஸ்பீச்சை உத்து கவனிச்சோம் அப்படின்னா, இப்ப தயவு செய்து இது ஒரு அவர் இப்படி பேசுறாருன்னு அவரோட பர்சனாலிட்டிக்குள்ள நம்ம போக வேண்டாம். அவர் அப்படிதான் பேசுவார், அதுதான் TRUMP. பட் என்ன பேசினாரு, அதனால என்ன இது இருக்கு அப்படின்றத பார்க்கணும். இது நம்ம ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு, அவர் சொந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, அதை என்ன பிரச்சனையா அவர் அணுகிறாரு, எப்படி அந்த பிரச்சனையை அணுக போறாரு அப்படின்றது ஒண்ணு. அதுல முதல்ல ராணுவத்தை பத்தி அவர் பேசும்போது, நாம நம்ம ராணுவத்தை ரீபில்ட் பண்ணுவோம், மறுகட்டமைப்பு செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓக்கிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடதுசாரி சித்தாந்தம், அதாவது ஆணா இருக்கக்கூடியவங்க பெண்ணா ஃபீல் பண்றது, பெண்ணா இருக்கக்கூடியவங்க ஆணா ஃபீல் பண்றது. இந்த ஒரு நான்கு வருடம் பைடன் அவங்க இருக்கும்போது உலகம் முழுக்க இதுக்கு ஒரு ஒரு ஆதரவு, இது ஒரு ஒரு ப்ராபகண்டா நடந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ கம்ப்ளீட்டா இந்த ஓக்கிசம் அப்படின்றத நான் இராணுவத்துல இருந்து தூக்கி வெளியில போடுவேன். இராணுவத்துல ரெண்டே ரெண்டு பாலர் தான் இருக்க முடியும், ஒன்று ஆண், ஒன்னொன்று பெண், இது தாண்டி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகள் AMERICA ல இராணுவம் அப்படின்றது ஒரு நாட்டுடைய பாதுகாப்பு, இருக்கிறதுலேயே அதிகமா ஒரு ரிஸ்கியான ஒரு ப்ரொஃபஷன் எடுத்தீங்கன்னா நம்ம இராணுவத்தை வந்து சொல்லலாம். அப்ப அந்த இடத்துல சில சீர்திருத்தங்கள் காலம் மாறும்போது கொண்டு கொண்டு வரும் அப்படின்ற போது இந்த சிலதெல்லாம் நான் நெகோஷியபிள்ஸ்ன்னு இருக்கு. ஸோ அந்த பேசிஸ்ல இதை நான் விட மாட்டேன், இதெல்லாத்தையும் ஓகே சம தூக்கி தொடை தெரிவேன் எங்க இராணுவத்துல இருந்து அப்படின்னு சொல்றாரு. அவரோட புது இராணுவ தளபதி அவர் ஒரு பக்கம் மேல போயிட்டு டிரான்ஸ்ஜெண்டர் இன்சானிட்டி அப்படின்றாரு. இதெல்லாம் வந்து ஆண் பெண் ரெண்டு பேர் தான் இருக்கணும் இராணுவத்துல, வேற இதெல்லாம் சித்தாந்தம் இருக்கக்கூடியவங்க இதுல இருக்கக்கூடாது, இது வந்து மூடத்தனம் அப்படின்ற அளவுக்கு அவர் போறாரு. ஸோ அவங்க இராணுவத்தை திரும்ப எப்படி கட்டமைப்பாங்க அப்படின்றதுக்கு மெட்டல் தின் மெட்டல் ஜாக்கெட்னு ஒரு ஆங்கில படம், அதுல ஒரு யூஎஸ் ரெக்ரூட்டோட வாழ்க்கையை காமிச்சிருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். ஒரு சிப்பாயா ஒரு வீரரா சேரக்கூடியவங்க, அந்த ஒரு சின்ன பையன் எப்படி ஒரு ஒரு இராணுவ வீரனா மாறுறான், அவனுடைய ரியல் லைஃப் போர்க்களத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெடல் ஜாக்கெட்ன்ற படத்துல போட்டிருப்பாங்க. அதோட கிளிப்பிங்ஸுமே எடுத்து ஒரு ரேலியில போடுறாரு, இனிமே இராணுவத்தை நான் எப்படி மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த ராணுவ அந்த படம் அந்த படத்தை மையப்படுத்தின இது எல்லாமே ஒரு காமன் சித்தாந்தம் ஒன்று இருக்கு. அதாவது ஒரு போருக்குள்ள போகக்கூடிய இராணுவம், உலகப்போர் ஒன்னா இருக்கட்டும் ரெண்டா இருக்கட்டும், மிக வலிமையா இருப்பாங்க. அவங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தும் சரி, அவங்களோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் சரி, அந்த அளவுக்கு கடினமா இருக்கும். ஆனா போர் முடிந்த பிறகு வரக்கூடிய பூச வரக்கூடிய இராணுவம் வந்து அந்த அமைதியை விரும்பணும்னு சொல்லி இந்த அரசு விரும்புறதுனால அந்தந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த அக்ரெசிவ்னஸ் அப்படின்றது, அந்த மூர்க்கத்தனமும் அந்த வெறியும் அந்த பிசிக்கல் ஃபிட்னஸும் சரி, இது அப்படியே கொஞ்சம் டிப் ஆகும். இது வந்து இயற்கையா எல்லா இடத்துலையுமே நடக்கிறது தான். ஜப்பான்லாம் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தைந்து காலங்கள்ல அவ்வளோ ஒரு வலிமையான அவ்வளோ ஒரு மிக கொடூரமான ஒரு ஃபோர்ஸாக அவங்க இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா இந்த போருக்கு பிறகு அமைதியை நோக்கி போகணும் அப்படின்ற போது டிப் ஆகும். இப்போ அவர் திரும்ப அந்த மூவியோட ரெஃபரன்ஸை ஏதோ ஒரு மீம்ஸ்க்காக போட்டாருன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. அவர் திரும்பவும் அமெரிக்காவோட அமெரிக்காவுடைய இராணுவம் இரண்டாம் உலக போர் பிறகு அந்த பனிப்போர் காலத்துல எந்த அளவுக்கு வலிமையா இருந்ததோ அந்த அளவுக்கு நான் இராணுவத்தை வலிமையா மாற்றுவேன் அப்படின்றது அங்க மெசேஜ். ரெண்டாவது அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான மூணு விஷயங்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். உக்ரைன் ரஷ்யா போர் நான் வந்த உடனே நிறுத்திடுவேன், we are so close to it அப்படின்றார். அதுக்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு. ஆஹ் இன்னும் வெகு அவர் டைம் சொல்லலை, பட் நிச்சயமா நம்ம ஒரு ரெண்டு மாத காலம் நம்ம எடுக்கலாம். ஒரு மாதத்துல இருந்து ரெண்டு மாதம் உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அது கண்டிப்பா முடிவுக்கு வரணும். அவருடைய டீம் இந்த பதவியேற்புக்கு முடிந்து ஒரு சில மணி நேரத்துக்குள்ள புத்தினோட எனக்கு தொலைபேசியில பேசுறதுக்கான ஏற்பாடை செய்யுங்கன்னு சொல்லிட்டு தொலைபேசியில பேசின பிறகு நேரடி சந்திப்பை ஒன்று புத்தினோட சந்திக்கணும் அப்படின்றது. ஸோ நேரடி சந்திப்பு அப்படின்றது நிச்சயமா அந்த போர் நிறுத்தத்துக்கான ஒரு இதுவாக தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், இருபதாம் தேதிக்கு முன்னாடி காசா மற்றும் இஸ்ரேலோடைய ஒப்பந்தம் ஏற்படும் சொல்லி நம்ம சொன்ன மாதிரி அதே நடந்துச்சு. இப்போ அதே மாதிரி உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மத்திய கிழக்குன்னு அவங்க சொல்லக்கூடிய மேற்கு ஆசியா வளைகுடா நாடுகள் நடக்கக்கூடிய எல்லா குழப்பத்தையும் நான் முடிவு கொண்டு வருவேன் அப்படின்றாரு. இது சொல்லலாம். அவர் பேசிக்கலா மீன் பண்றது ஆப்ரஹாம் அக்கார்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. இஸ்ரேலோட அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எப்படி ஒன்று சேர்ந்து பயணிக்கலாம், இணக்கமா எப்படி இருக்கலாம், ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடாம எப்படி இருக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் தான் அது. ஏன்னா இரண்டு இந்த மதங்களுமே இந்த ஆப்ரஹாமிக் ரிலீஜியஸ்ன்னு சொல்லக்கூடிய அங்கிருந்து வரதான். அதனாலதான் அந்த ஆப்ரஹாமிக் அக்கார்டுன்னே பேர் வைத்தாங்க. பேசிக்கலா அவங்க ரெண்டு பேரும் பங்காளிகள் தான். இப்போ அந்த அக்ரிமெண்ட்டை இன்னும் வரக்கூடிய காலங்களில் மிடில் ஈஸ்ட்ல அதிகப்படுத்துவாங்க அப்படின்னு தெரியுது. அப்போ இந்தியா சம்மந்தப்பட்ட ஒரு அலையன்ஸ் ஒன்று அங்கே இருக்கு, you two ஐ டூன்னு சொல்லி. யுஎஸ்ஏ, நம்மளுடைய இஸ்ரேல் இருக்கு, இந்தியா இருக்கு, அப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருக்கு, you two ஐ டூன்னு சொல்லி. இப்போ இந்த மாதிரி ரீஜனல் அலையன்சஸ் எல்லாம் ஒரு பக்கம் நம்ம வச்சுட்டு TRUMP இதை சால்வ் பண்ணுவாரு அப்படின்ற போது ஆப்ரஹாமிக் அக்கார்டை தான் முன்னாடி எடுத்துட்டு போகாரு அப்படின்றது தெளிவாகுது. So U two I two போன்ற அலையன்சஸ் இனி ஃபியூச்சர்ல சர்வைவ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஏன்னா இஸ்ரேல், கத்தார், இந்தியா, AMERICA இது பிராடர் ட்ரேட் அலையன்ஸ்னால நம்ம சொன்னா கூட உள்ளுக்குள்ள அவங்களோட ரைவல்ரி வந்து இருக்கு. ஸோ அந்த ரைவல்ரியை பார்த்து தான் நம்ம வந்து இது பண்றோம்.
இப்போ இதுக்குள்ள அவங்க இருக்கக்கூடிய ஷியா சன்னி பிரிவு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை, அகமதியாக்கள் இருக்காங்க, குர்திஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணோம் அப்படின்ற போது ஒரு ஸ்டெப் மேலே வந்து ஒரு முடிவு பண்ண வேண்டியது இருக்கு. அதுதான் ஆப்ராமிக் அக்கார்டு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயமும் இது இவங்களுடைய தரப்புல இருந்து வருது, ஜெலன்ஸ்கியோட தரப்புல இருந்து வருது. இந்த போர் நிறுத்தத்துல மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, நேட்டோவில் இவங்க சேரலாமா வேணாமா? ஸோ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு உக்ரைன் நேட்டோவில் சேராது, தள்ளி போடுங்க, அதை அஷூரன்ஸாகவே கொடுத்தரலாம் அப்படின்னு பேசினா கூட, இப்போ இத்தனை லட்சம் வீரர்கள் இறந்த பிறகு ரஷ்யா தான் பிடித்து வச்சிருக்கக்கூடிய இடத்த கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமா கொடுக்காது. சில இடங்கள்ல பவுண்டரி அலைன்மெண்ட் பண்றதுக்கு, காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர, அவங்க அந்த இடத்த கொடுத்துட்டு திரும்ப போனாங்க அப்படின்னா போர்ல வெற்றி பெற்று திரும்ப போற இது கிடையாது. இது வந்து ஒரு அவங்களுக்கு மிக முக்கியமா கருங்கடல்ல இருக்கக்கூடிய துறைமுக பகுதிகள் நிச்சயமா தேவை. அப்போ இது கிட்டத்தட்ட அலைன்டு தான். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், கிரீஸ் கிரீன்லாந்து பொறுத்த வரைக்கும் TRUMP அவர்கள் நான் படையெடுத்து போவேன், இல்லை பனாமாவை படையெடுத்து பிடிப்பேன் ராணுவ ரீதியா அப்படின்ற போது அதை ஆக்கிரமிக்கிற மாதிரி தான் வருது. ஸோ இவங்களுமே இந்த இடத்துல இந்த இடத்துல ஜெலன்ஸ்கிக்கு வேற வழியே கிடையாது, உக்ரைன் அந்த பகுதியை விட்டு கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு பிறகுதான் அந்த ஃபேக்டரியும் உள்ள கொண்டு வந்து தான் அந்த போர் நிறுத்தம் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது நமக்கு டைரக்டா நம்மளுடைய லிங்க்ல இருக்கக்கூடிய நம்மளை பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஆஃபாக் ரீஜன் சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆப்கானிஸ்தான்ல அவர் மக்கள்கிட்ட கேக்குறாரு, தெரியுமா உங்களுக்கு எத்தனை பில்லியன் டாலர் பணத்தை வந்து நம்ம தாலிபான்கள்ட்ட கொடுத்துட்டு இருக்கோம்? ஃபர்ஸ்ட் எத்தனை பில்லியன் டாலர் நம்ம தாலிபான்கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றத விட எத்தனை பில்லியன் டாலர் நம்ம எதிரிகிட்ட கொடுத்துட்டு இருக்கோம்னு தெரியுமா அப்படின்றது ரெண்டாவது. ஸோ தாலிபானா அவர் இன்னும் எதிரியா தான் பாக்குறாரு. மூணாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அந்த நம்ம கிட்ட இருந்து அவங்க விட்டுட்டு வந்த ஆயுதங்கள், அதாவது AMERICA விட்டுட்டு வந்த கோடிக்கணக்கான பில்லியன் டாலர் மதிப்புள்ள இராணுவ தளவாடங்களை திரும்ப கொடுத்தாதான் நம்ம காசு கொடுக்கணும், அவங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் ஹெல்ப்லாம் பண்ணணும், இல்லைன்னா நான் அதை நிறுத்திடுவேன் அப்படிங்கிறாரு. ஸோ ஒரே ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, AMERICA வுடைய ஒரு ஐகானிக் இராணுவ வாகனம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களோட ஹம்வி, அவ்வளோ ஒரு அதை proven vehicle, world war one டூல ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் அதுக்கு கிட்டே ஒரு வண்டியே கிடையாதுன்னு நம்ம சொல்லலாம். இருபத்தேழாயிரம் ஹம்விக்கள் இன்னைக்கு AMERICA ஹம்விக்கள் இன்னைக்கு தாலிபான்கள் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஹெலிகாப்டர்ஸ்ல ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான இராணுவ தளவாடங்கள் இருக்கு. அதை திரும்ப எடுத்தாதான், அதை திரும்ப தாலிபான்கள் கொடுத்தாதான் நான் இனிமேல் பண உதவி கொடுப்பேன் அப்படின்றாரு. ஸோ அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட், AMERICA வுடைய இன்ட்ரெஸ்ட் இனி ஆப்கானிஸ்தான்ல பெரிய லெவலுக்கு கிடையாது அப்படின்றது ரொம்ப தெளி தெளிவாயிருச்சு. இப்போ இந்த ஆப்கானிஸ்தானை முழுவதும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இப்போ அவங்க கிட்ட தான் இருக்கு, தாலிபான்கள் கிட்ட தான் இருக்கு. பாகிஸ்தான் அவங்க சைட்ல இருந்து இந்த ரீஜனை திரும்பவும் டீஸ்டெபிலைஸ் பண்றதுக்கான வேலையை பாகிஸ்தான் பார்க்கும்.
ஆனால் இனி ஆப்கானிஸ்தானோட பஞ்சாயத்துக்கு பஞ்சாயத்து தலைவராக AMERICA இருக்காது. அட்லீஸ்ட் TRUMP இருக்கக்கூடிய இந்த நாலு வருஷத்துல இருக்காது. நீங்கள் எக்கடு கிட்டோ போங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க இப்போ இந்த முடிவு எடுக்கிறாங்க. ஸோ ஆப்கானிஸ்தானில் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. செக்யூரிட்டி கவர் நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. இப்போ பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனில் அவங்க சொன்னது என்னன்னா, இந்திய படைகளை இராணுவத்தை வந்து ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்புங்க, தாலிபான்களுக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் நம்ம கிட்ட வந்துச்சு. ஆனால் நம்ம அந்த தவறை பண்ணல. இப்போ அந்த சண்டையில போய் நம்ம தேவையில்லை, இப்போ யூஎஸ் சொல்றதுக்கெல்லாம் இந்தியா ஆடிட்டு இருக்க முடியாது. இப்போ ட்ரம்ப்புக்கு இப்போ இந்த இடத்துல சுத்தமாகவே இல்லை, ஒரு இதுவே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா அவர் உள்ள இருக்கக்கூடிய எனிமீஸை தான் ரொம்ப அதிகமாக ஃபேஸ் பண்றாரு. ஸோ TRUMP அவர்களுடைய இன்னொரு முக்கியமான டார்கெட்டாக பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் இன்னைக்கு பரவலாக பேசக்கூடிய DEEP STATE. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த விக்டரி ரேலியில் அவர் பேசும்போது ஜான் எஃப் கென்னடி அவர்களுடைய மரணம், அவருடைய தம்பி ராபர்ட் கென்னடி அவர்களுடைய மரணம், ஜூனியர் மார்ட்டின் லூத்தர் கிங், இந்த மூன்று மரணங்கள் AMERICA அரசியல் வரலாற்றையே சரி உலக வரலாற்றையே புரட்டி போட்ட முக்கியமான சம்பவங்கள். இதை பத்தியான உண்மை இன்னி வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது எல்லாமே ராஜாங்க ரகசியமா அமெ AMERICA காத்து வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய ஃபோக்கஸ் எங்க இருக்குன்னு நம்ம கிளியரா தெரியுது. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் அவர் பேசுறாரு. இந்த இன்வெர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இந்த ரேடிக்கல் அண்ட் ஃபூலிஷ், இந்த மோசமா ரேடிக்கலா மற்றும் முட்டாள்தனமா இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸ் இந்த பைடன் அரசாங்கத்துல ஒரு அதிபர் கையெழுத்து போட்டு அது எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர், அதுக்கு வந்து இப்போ இதுவே கிடையாது, அதுக்கு மீறி எதுவுமே கிடையாது AMERICA வை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் நான் உடனடியாக வித்தின் மூணு மணி நேரத்தில் நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துருவேன், திரும்ப எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி இது பண்றாப்புல. அப்புறம் டிக்டாக் அதை வந்து பேன் வந்து வேண்டாம், நீங்க நிறுத்த வேணாம், நம்ம ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவருக்கு ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. டிக்டாக்கை வைத்து தான் இவங்களோட கேம்பெயின்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க. அவரே ஓப்பனாக சொல்றாரு, நம்மளுடைய வெற்றிக்கு டிக்டாக்கோடைய பங்களிப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியம், நமக்கு டிக்டாக்கை வச்சு தான் இருக்கணும். ஆனா நான் டிக்டாக்கை கூப்பிட்டு பேசும்போது நீ நான் தடையை போட்டு ஒரு கையெழுத்து போட்டேன்னா நீ ஜீரோ, இங்கே ஒன்றுமே கிடையாது. ஆனால் நான் கண்டினியூ பண்ண விட்டேன்னா உனக்கு கோடிக்கணக்கான பில்லியன் டாலர் பணம் உனக்கு வருமானமாக வரும். அப்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது அமெரிக்க நிறுவனம் ஒரு டிக்டாக் நிறுவனத்தோட ஒரு பங்குதாரராக இருந்து ஜாயிண்டாக தான் நடத்த முடியும், நீ தனியாக வந்து நடத்த முடியாது அப்படின்றத தெள்ள தெளிவாக்குறாரு. அந்த நபர் யாரா இருக்க வாய்ப்பு இருக்குன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், எலான் மஸ்கா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல இவர் தோக்கும் போது ஒரு பெரிய கலவரம் நடந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய கேபிட்டல் ஹவுஸ்ல உள்ள மக்களோட ஆதரவாளர்கள்லாம் பூந்தாங்க. பல பேர் மேல தேச பாதுகாப்பு சட்டம்லாம் வந்து ப இது இருக்கு, கேசஸ் போட்டிருக்கு, நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து நான் பொது மன்னிப்பு வந்துடுவேன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி லார்ஜஸ்ட் டிபோர்டேஷன் இந்த ஹிஸ்ட்ரி, இந்த இல்லீகலாக வந்த வந்தக்கூடிய வந்து AMERICA வில் இருக்கக்கூடிய எல்லாரையும் உலகமே பா பார்க்காத இது வரைக்கும் நாடு கடத்தல் நடவடிக்கை நான் ஈடுபடுன்றது. பட் இது உடனடியாக நடக்க போகிறது கிடையாது, கணிசமான அளவுக்கு டைம் எடுக்கும். பட் அதற்கான கோர் டீமை அவங்க வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்றது தெரியுது. இதுக்கு நடுவில் TRUMP மீம் காயின் அப்படின்னு சொல்லி ஒரு புது பிட்காயின் மாதிரியான ஒரு கிரிப்டோ கரன்சியை அவர் லான்ச் பண்றாரு. இது அவர் தானே டவுட்டா இருந்துச்சு, ஆனால் அவர் ட்விட்டர் ஹேண்டில் தான் வந்துச்சு. அது லான்ச் ஆன ஒரு சில மணி நேரத்துல கோடிக்கணக்கான பில்லியன் டாலர் மதிப்பீடு வந்துருச்சு. மக்கள் நேரடியாக போய் அந்த தளத்துல போய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தயவு செய்து இங்க இருக்கக்கூடியவங்க இந்த பாலிடிக்ஸ்ல போய் சிக்காதீங்க. கஷ்டப்பட்டு சம்பத்தை நிறைய பேர் அந்த ட்வீட்ல பார்த்தாங்க. TRUMP ட்வீட் போடும்போது படிச்சுட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா போட்டிருந்தோம்னா சாயங்காலத்துக்குள்ள நமக்கு வந்து ஒரு மூணு கோடி ரூபா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு, தயவு செய்து இந்த மாதிரியான இதெல்லாம் ஸ்பெகுலேஷன்லாம் போய் மாட்டாதீங்க. அது வேற லெவல் கேமு. இதுலேருந்து நம்ம தள்ளி இருக்கிறது பெட்டர். நேர்மையாக சம்பாதிக்கிறது எனக்கு தெரிஞ்சு அது ஒட்டினாலே அதுவே பெரிய விஷயம். ஸோ இப்போ ட்ரம்ப்போடைய அந்த விக்டரி ரேலியில பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் அப்படின்றது, ஒரு அறுபது சதவீதம் அப்படின்றது உள்நாட்டு பிரச்சனைகள், அதை தான் அவர் டீல் பண்ண போறாரு. நாற்பது சதவீதத்துல உக்ரைன், ரஷ்யா, நம்மளோட மிடில் ஈஸ்ட் இருக்குது, அமெரிக்காவுடைய இராணுவ வலிமை மற்றும் ஆப்கானிஸ்தான், இந்த எந்த இடத்துலையுமே நான் வந்து இது பண்ணேன். மிக முக்கியமாக உலகப்போர் மூன்று வருவதை நான் தடுப்பண்றாரு. ஸோ அவருடைய மூல மிக முக்கியமான ஃபோக்கஸ் அடுத்த ரெண்டு மாதங்கள்ல உக்ரைன் ரஷ்யா போர் தான். அந்த போர் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ற ஒரு நல்ல செய்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதற்கு டெரிட்டரி ரஷ்யா ஆக்கிரமிச்சதை கொடுக்கக்கூடாது அப்படின்றது ரஷ்யாவோட ஸ்டாண்டா இருந்தாலும் நிச்சயமா அதை இந்தியா ஆதரிக்காது. ஏன்னா நம்மளுடைய இடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல சைனா பிடிச்சதும் சரி, அதுக்கு முன்னாடி நாற்பத்தி ஏழுல பிஓகே பாகிஸ்தான் பிடிக்கும் போதும் அதை நம்ம மீட்டெடுக்கணும் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த ஒரு நிலையில மட்டும் இந்தியா ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்காது. பட் ஒரு பெரிய அதிரடியா மாற்றம், நான் வந்து உங்களுக்கு தலைப்பு செய்திகளை கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னு அவரே சொல்றாரு. TRUMP TRUMP தான் அவரோட ஸ்டைல தான் இருப்பாரு. இன்ட்ரெஸ்டிங்கான நேரங்கள் வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.